வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூலக்கல் மாரியம்மன் திருக்கோயிலுங்க. அது போக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர்னு சொல்லி பொள்ளாச்சி பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குதுங்க. அங்கே ஒரு அரண்மனை இருக்குதுங்க. அந்த அரண்மனையிலேயும் தான் இருக்கிற காட்சிகளை மட்டும்தான் இப்போ நம்ம போட்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நாம் தேவர் மகன் படத்துக்கு எங்கெங்கே எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதுல நம்மளுக்கு தெரிஞ்சதில் சூலக்கல் மாரியம்மன் கோயிலும் அந்த சிங்காநல்லூர் அரண்மனையில் எடுத்த இடத்தை இப்போ நாம் உங்களுக்கு காமிக்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்த அந்த சீன் வந்து சிங்கநல்லூர் அரண்மனையில் எடுத்தது. அதே மாதிரி சூலக்கல் மாரியம்மன் கோயில்லையும் படம் எடுத்திருக்கிறாங்க, அதையும் பார்க்கலாம்.
தேவர் காலடி மண்.
இதுவும் பார்த்தீங்கன்னா சிங்கநல்லூர் அரண்மனை பாருங்கள். இதுதாங்க இந்த சிங்கநல்லூர் அரண்மனை பங்களா. பார்க்கறக்கே பயங்கரமாக பெருசாக சூப்பராக இருக்குங்க. இப்போ கமலஹாசன் வந்து இந்த வீட்டுக்குள்ளே இருந்ததை வெளியே வர்ற மாதிரி ஒரு சீன் எடுத்திருப்பாங்க.
నాకు మందు ఒరేయ్.
இது பார்த்திங்கன்னா சிவாஜியும் கமலும் முன்னாடி அந்த வீட்டுக்கு முன்னாடியே நின்றுட்டுருக்கிற மாதிரி ஒரு சீனுங்க. இதுதாங்க அந்த பங்களா. பாருங்கள், இந்த வீட்டுக்கு முன்னாடி தான். இப்போ கமலஹாசன் வெளியில் வந்து கையெடுத்து கும்பிட்டது வந்து அந்த வீட்டில் தாங்க. பாருங்கள், இந்த இடத்துல தான் வந்துட்டு கமலஹாசன் சார் வந்து கையெடுத்து கும்பிடுவார் மக்களை பார்த்து. அந்த சீன் தான் அது.
నమస్కారం.
నమస్కారం అయ్యా. ఒరే చిన్నయ్య, త్వరగా రారా.
இந்த சீன் பார்த்தீங்கன்னா சூலக்கல் மாரியம்மன் கோயிலில் எடுத்த சீனுங்க இது.
భోజనాలన్నీ
இந்த சீனுமே வந்துட்டு சூலக்கல் மாரியம்மன் கோயிலில் கமலஹாசனுக்கு ரேவதிக்கு கல்யாணம் ஆக போகிற நேரத்தில் எடுத்தது. இது ரேவதிக்கு வந்து வேற ஒருத்தரோட திருமணம் நிச்சயப்பட்டிருக்கு. ஆனால் அந்த நேரத்தில் வந்துட்டு ரேவதி பேசுவாங்க.
Any problem? మీరున్నప్పుడు ప్రాబ్లమ్స్.
அந்த கல்யாண மாப்பிள்ளை வந்து ஓடிடுவார். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு கமலஹாசன் சார் ரேவதி கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்லி பேசி இது பண்ணுவாங்க. அதுதான் வந்து இந்த சூலக்கல் மாரியம்மன் கோயிலுங்க. இப்போ நாம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூலக்கல் மாரியம்மன் கோயிலோட காம்பவுண்ட் சுவர், பின்புறத்து சுவருங்க.
ఎక్కడికి రా?
చినరాజు గారు చెప్తియాలా?
பாருங்கள், இந்த சீன் எல்லாமே சூலக்கல் மாரியம்மன் கோயிலில் தான் எடுத்திருக்கிறாங்க.
ఆగండి, మేం భద్రత కల్పిస్తాం. ఏం భద్రత అయ్యా? ఒక
இது ரேவதியோட அப்பாவும் ரேவதியும் கோவிச்சுட்டு வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு போகிறப்ப ஒரு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் வந்து காம்ப்ரமைஸ் பேசுவார்.
త్వరగా రారా.
ఎరా, ఇప్పుడు ఆ మాలలు తెచ్చేది.
இதுவுமே சூலக்கல் மாரியம்மன் கோயில் எடுத்ததாங்க. பாருங்கள், இந்த இடமெல்லாம் வந்து சூலக்கல் மாரியம்மன் கோயிலில் இருக்கிறது தான். இந்த சீனும் சூலக்கல் மாரியம்மன் கோயில் எடுத்தது தாங்க.
ఏంటే నుంచున్నావు? రావే.
இப்போ ரேவதிக்கு வந்துட்டு அந்த கல்யாண மாப்பிள்ளை ஓடி போனோன்னே அவங்க கொஞ்சம் துக்கத்தில் அழுகிற மாதிரி சீன் வந்து அதுவும் சூலக்கல் மாரியம்மன் கோயிலில் எடுத்த சீன் தாங்க. இது சூலக்கல் மாரியம்மன் கோயிலோட மடப்பள்ளிங்க. இது திருவிழாக்காக தேர் வெளியில் நிறுத்தியிருப்பாங்க. அந்த தேருக்கு கொண்டு வந்து சுவாமியை கொண்டு வந்து வைக்கிறதுக்காக அந்த திருவிழா தேருக்கு சாமி எடுத்து வராங்க.
ఊరికి మంచి జరగాలని అందరూ చేసే పనిది.
இது அந்த திருவிழா நடத்துகிறப்போ முன்னாடியே வந்துட்டு நாசருக்கு கமலுக்குன்னு பேச்சுவார்த்தை நடக்குங்க. இது திருவிழாவில் கமலஹாசன் வந்துட்டு தேருக்கு முன்னாடி அந்த துண்டு எடுத்து சுற்றுற மாதிரி சீனுங்க. உண்மையிலுமே அற்புதமாக இருக்குது. ஆனால் அந்த தேரை கடைசியில் வெடிக்க வச்சுருவாங்க. பாருங்கள், சூலக்கல் மாரியம்மன் கோயிலில் தான் நம்ம ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கிறோம்.
ఆలోగా ఏం జరుగుతుందో
இது கலெக்டரெல்லாம் வந்து பேசுவாங்க, அப்போ எடுத்த சீனுங்க இது. இது சூலக்கல் மாரியம்மன் கோயில் இருக்கிற மணி. கமலஹாசன் சார் ரேவதி சாமி கும்பிட்ற மாதிரி சீனுங்க இது.
ఉండదని నువ్వెలా చెప్పగలవు భద్రయ్య?
இதுதான் நாசரும் கமலஹாசனும் அந்த பஞ்சாயத்து பேசுவாங்க. பஞ்சாயத்து வந்து கோயிலில் சூலக்கல் மாரியம்மன் கோயிலில் பேசுவாங்க. பாருங்கள், இந்த தேர் வந்து கமலஹாசனே செஞ்சு கோயிலுக்காக கொடுத்ததா சொல்கிறாங்க. எனக்கு அது உண்மையாக பொய்யாங்கிறது தெரியாது. இந்த படம் எடுக்கிறப்ப ஒரிஜினலாகவே தேர் செஞ்சு கமலஹாசன் கொடுத்ததா சொல்கிறாங்க. அது இந்த சூலக்கல் மாரியம்மன் கோயிலுக்கு எப்படி போகிறது அப்படின்னா, அதாவது கோயம்புத்தூர்லேருந்து கிணத்துக்கடவுங்க, கிணத்துக்கடவுலேருந்து மறுபடியும் பொள்ளாச்சி போகிற ரோட்லேயே போனோம்னா ஒரு ரயில்வே மேம்பாலம் வருங்க. அந்த மேம்பாலத்துக்கு மேலே போகாமல் ரயில்வே மேம்பாலத்துக்கு கீழே சர்வீஸ் ரோட்டில் போனோம்னா உங்களுக்கு சர்வீஸ் ரோட்லேருந்து உள்ள ரைட்டில் பார்த்தீங்கன்னா திரும்பினீங்கன்னா ஒரு 3-4 கிலோமீட்டரில் உங்களுக்கு சூலக்கல் மாரியம்மன் கோயில் வந்துடுங்க. மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலுங்க அது. இந்த வேலெல்லாம் படத்தில் காமிச்சிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும்.
వారి కుటుంబం పెత్తనంలోనే జరగాలని.
இதுதான் நுழைவு வாயிலுங்க, சூலக்கல் மாரியம்மன் கோயிலோட நுழைவு வாயில். இதுதான் கரடு கம்பா.
నేను మా నాన్నలాగా.
சரியான பிளாக் பஸ்டர் படங்க. கமலஹாசனோட இண்டஸ்ட்ரியல் ஹிட் படம் இது. அந்த தேவர் மகனோட முக்காவாசி சீன் இந்த இடத்துல தாங்க எடுத்திருக்கிறாங்க.
ఆయన చోటు నాకు ఇచ్చాడు. నేనేమన్నా డబ్బు.
இந்த சீன் தான் இந்த படத்துலேயே ரொம்பவுமே முக்கியமான சீனு. கடைசியில் வந்து காந்திமதி வந்துட்டு எனக்கு தேர் பிடிச்சி இழுக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி கமலஹாசன் கிட்ட சொன்னோன்னே, கமல் வந்து என்னோடய இடத்த உனக்கு கொண்டு வந்து தர்றேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அந்த காந்திமதிக்கு வந்துட்டு கமலஹாசனோட இடத்த கொடுப்பாரு. அவங்க தேர் இழுக்கிறதுக்கு அங்கே நின்றுட்டுருப்பாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக நாசர் வந்து அந்த தேரில் வந்து வெடிகுண்டு வச்சிருவாருங்க. வெடிகுண்டு வச்சோன்னா தேர் வெடிச்சிரு. உண்மையிலுமே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அந்த இடம். பார்த்தீங்களா, இதுதான் தேர் வெடிக்கிற இடம். தேர் வெடிச்சிருச்சு. இந்த இடத்தோட இந்த படம் முடியுது. இந்த இடம் முழுசாமே சூலக்கல் மாரியம்மன் கோயில்லையுமே அந்த சிங்கநல்லூர் அரண்மனையிலேயும் தான் அதிகமாக எடுத்திருக்கிறாங்க. நீங்கள் சிங்கநல்லூர் அரண்மனைக்கு எப்படி போகணுன்னா, பொள்ளாச்சியிலேருந்து சிங்கநல்லூருக்குன்னு அங்கே பொள்ளாச்சி சிங்கநல்லூருங்க. இது கோயம்புத்தூர் சிங்கநல்லூர் இல்லை, பொள்ளாச்சி சிங்கநல்லூரில் இருக்கிற அரண்மனைங்க இது. நாம் அந்த அரண்மனைக்கு போகிறக்கு பொள்ளாச்சியிலேருந்து சிங்கநல்லூருக்கு போகிற வழி எதுன்னு கேட்டாலே சொல்லுவாங்க. எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.